வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. சிலர் மெதுவாக சாப்பிடுவாங்க. இந்த மெதுவாக சாப்பிட்றதே உணவை எப்படி உட்கொள்வதுன்னா மென்னு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது. மென்னு சாப்பிட்டாலும் மெதுவா சாப்பிடுவாங்க. அல்லது இப்ப அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் வச்சு சலையோட சாப்பிட்றது அதுவும் உண்டு. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய நன்மை. எப்பவுமே சாப்பாடு மெதுவாக சாப்பிடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மை. இதை நம்ம ராசியில யார் செய்யறாங்கன்னா ஸ்திர ராசி, ரெண்டாம் பாவம், லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம், ரெண்டாவது ராசி ஸ்திர ராசியாக இருக்கிறவங்க மெதுவா சாப்பிடுவாங்க. அல்லது தீயோர்கள் ராசியாக, எது மேச விருச்சிகம் சிம்ம மகர கும்பம் ரெண்டாவது ராசியாக இருந்தால், லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமா இருந்தால் அவர்களும் மெதுவாக சாப்பிடுவாங்க. அல்லது அந்த ரெண்டாம் பாவத்தை தீயோர்கள் பார்த்தாலும் அவர்கள் மெதுவா சாப்பிடுவாங்கன்றாங்க. நல்லா கவனிக்கணும். தீயோர் தீயோர்னு போகுதே தவிர உண்மையிலே நல்ல கோள்களுக்கு இதுல பங்கு இல்லை. ஸ்திர ராசி, ஏன்னா அந்த தீயோர்கள் ராசியாக ரெண்டாம் பாவம் அமைஞ்சாலும் சரி, தீயோர்கள் பார்த்தாலும் சரி மெதுவா சாப்பிடுவாங்க. ஆனா எவ்வளவு நன்மை, அதை இன்னைக்கு நம்ம புரிஞ்சிருக்கிறோம்.